ஹாய் குட்டீஸ், வானம் ஏன் நீல நிறமாக உள்ளது உங்களுக்கு தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வானம் ஏன் நீல நிறமாக உள்ளது? இந்த கேள்வியை நீங்கள் யாரிடமாவது கேட்டது உண்டா? வாயு மண்டலத்தில் பலவிதமான வாயுக்கள் உள்ளன. உதாரணமாக நைதரசன் எழுபத்தி எட்டு சதவீதம், ஆக்சிஜன் இருபத்தி ஒரு சதவீதம்,
கார்பன் டை ஆக்சைடு
பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம். இவை தவிர புழுதி, தூசு, நீராவிகளும் வாயு மண்டலத்தில் காணப்படுகின்றன. சூரியனிலிருந்தும் ஏனைய விண்மீன்களிலிருந்தும் பூமியை நோக்கி வரும்
ஒளி இந்த வாயு மண்டலத்தை கடந்து நம்மை வந்தடைகின்றது. பூமியில் உள்ள உயிரினங்கள் வாழ்வதற்கு சூரிய ஒளி தேவை என்பது நாம் அறிந்திருக்கின்றோம். சூரியனிலிருந்து வரும் ஒளி வாயு மண்டலத்திலிருந்து வரும்போது காற்றில் அடங்கியுள்ள புழுதி, தூசு, நீர் மற்றும் காற்று போன்ற மூலக்கூறுகள் மீது மோதுகின்றது. இதன் விளைவாக சூரிய ஒளி சிதறி எல்லா திசைகளிலும் பரவுகின்றது.
இவ்வாறு சூரிய ஒளி சிதறுவதால் சூரியன் காலையில் உதயமானதும் எல்லா பக்கங்களும் ஒரே நேரத்தில் பிரகாசமடைகின்றன. சூரிய ஒளி வெண்மை நிறமாக இருந்தாலும் உண்மையில் சூரிய ஒளியில் ஏழு நிறங்கள் அடங்கியுள்ளது. சூரிய ஒளிக்கதிர்கள் வாயு மண்டலத்திலுள்ள மூலக்கூறுகளுடன் மோதும்போது சூரிய ஒளியில் அடங்கியுள்ள ஏழு நிறங்களில் ஊதா, கருநீலம், நீலம் ஆகிய மூன்று நிறங்கள் அதிகமாக சிதறுகின்றன. சிவப்பு நிறம் சிதறினாலும் இதனுடைய சிதறல் மிக குறைவாகவே உள்ளன. அதிகமாக சிதறுகின்ற மூன்று நிறங்களும் சேரும்போது நீல நிறமே அதிக அளவில் உள்ளதால் வானம் நீல நிறமாக தெரிகின்றது. மேலும் பூமியை சுற்றிலும் வாயு மண்டலம் இருப்பதால் தான் வானம் நீல நிறமாக தெரிகின்றது. பூமியை சுற்றிலும் வாயு மண்டலம் இல்லை என்றால் சூரிய ஒளி சிதறுவதற்கு வாய்ப்பு இல்லை. இதன் காரணமாகத்தான் நிலவில் வானம் கருமை நிறமாக காட்சியளிக்கின்றது. பூமியை சுற்றியுள்ள வாயு மண்டலத்திற்கு மேலே பறந்து செல்லும் விண்வெளி சாதனங்களில் இருந்து வானத்தை பார்த்தால் கருமை நிறமாகத்தான் தெரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோக்கள் அடிக்கடி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. வச.